எல்லாருக்கும் ராதாஷ்டமி தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ராதைக்கு பிறந்த நாள்.
வீடியோக்குள்ளே போகலாம். ராதாஷ்டமி, ஒவ்வொரு ராதாஷ்டமிக்கும் நான் ஏதாவது ஸ்வீட் மாத்திரம் பண்ணுவேன். இந்த ராதாஷ்டமிக்கு நான் சேமியா கீர் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணி அதை ரெடி பண்ணினேன். போன வருஷம் வந்து அவல் பாயசம், அதுக்கு முந்தின வருஷம் மால்புவா, ராதாஷ்டமி ஸ்பெஷல் மால்புவா பண்ணேன். ராதையை வந்து ஊஞ்சல் வச்சு அலங்காரம் பண்ணி அண்ணாவுடைய ராதா அஷ்டோத்திரத்தை வாசித்து, அப்புறம் பிருந்தாவன மகான்ல அண்ணா தேவி காண்டத்தில் ராதா ஜனனம் அந்த கட்டத்தை மாத்திரம் வாசித்தேன். அப்புறம் இதெல்லாம் பண்ணி நேவேத்தியம்லாம் ரெடி பண்ணிவிட்டு, அந்த நேவேத்தியம் பண்ணோடனே நம்ம அண்ணாவுடைய ராதிகா சதத்தில் உள்ள ராதா ஜனன பாட்டை பாடினார் ரங்கதேவி. கிருஷ்ணன் பிறந்த கோகுலாஷ்டமி மட்டும்தான் இங்கே விமர்சையாக கொண்டாடுறோம். ராதாஷ்டமி அவ்வளோவா நம்ம இங்கே கொண்டாடுறதில்ல. வடக்கு தான் பர்சானா, பிருந்தாவனம் அந்த இடத்துல தான் ரொம்ப ராதாஷ்டமி விசேஷமாக கொண்டாடுறா. நம்ம அண்ணா பக்தாளாக இருக்கிறதுனால நம்ம அன்னைக்கு அண்ணாவுடைய கிரந்தங்கள் அதுலேருந்து எடுத்து வாசிச்சுட்டு நம்ம ராதாஷ்டமி நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக தான் நம்ம கொண்டாடுறோம். இன்றைக்கி சமையல் பண்ணோம். அதாவது ஒரு ஸ்வீட் இது பண்ணியாச்சு. அப்புறம் வந்து ஒரு கலந்த சாதம் மாதிரி புதினா புலாவ் மாதிரி பண்ணி சாதம் பருப்பு வச்சு ராதைக்கு நேவேத்தியம் பண்ணோம். வந்து அவல் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும்னு அண்ணா வந்து பாகவதர்மத்தில் ஒரு கதையில் சொல்லியிருக்கா. அதனால் போன தடவை நான் அவல் பாயசம் பண்ணேன். இந்த தடவை வந்து சேமியா கீர், இதே மாதிரி ஸ்வீட் வகைகள் தான் பொதுவாக ராதாஷ்டமிக்கு வடக்க ஃபுல்லாகவே பண்ணுறா. நமக்கு எல்லாருக்குமே ராதைட்ட நிறைய பக்தி வரட்டும். ராதை தான் நம்மளை வந்து கிருஷ்ணன்ட்ட கூட்டின்னு போவா. ராதே கிருஷ்ணா, ராதே ராதே.